என் செல்ல குழந்தையே, இன்று அம்மா ஒரு எச்சரிக்கை பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய துரோகிகளுக்கு இந்த வராகியானவள் இன்று ஒரு இறுதி வாய்ப்பினை கொடுக்கப் போகின்றேன். இன்றும் என்னை மதிக்காமல் சென்று விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற தண்டனை என்னவென்பதனையும் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிவிடுவதற்காகத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற இந்த துரோகிகள் எல்லோருமே உனக்கு வாழ்க்கையில் கொடுத்த கஷ்டங்கள் ஏராளம். என் தங்கமே, துரோகத்தை செய்வதற்கு முன்பாக இது திடீரென்று நடந்த விஷயமாக தோன்றவில்லை அல்லவா? பல நாள் செய்த திட்டத்தின் பலனாகத்தான் உன் வாழ்க்கையில் அதை அவர்கள் அரங்கேற்றினார்கள். நாம் செய்கின்ற இந்த விஷயத்தினால் யார் வாழ்க்கை எப்படி பாதிக்கும் என்பதை கூட அவர்கள் சிறிதளவு கூட சிந்திக்கவில்லை. அவர்களினுடைய எண்ணமே உன் வாழ்க்கை நாசமாகிவிட வேண்டும் என்பதுதானே. அப்படி இருக்கும் பொழுது அவர்களால் எப்படி இதை பற்றி எல்லாம் சிந்திக்க முடியும்? என் தங்கமே, துரோகத்தை செய்துவிட்ட பிறகு நாம் நல்லவர்களாக மற்றவர்கள் முன்னிலையில் நடித்து கொண்டே இருக்கலாம் என்று அவர்கள் எண்ணி இருக்கின்றார்கள் அல்லவா? யார் இடமிருந்து இவர்கள் தப்பித்தாலும் இந்த வராகியிடம் இருந்து இவர்கள் தப்பிக்க முடியாது. என் தங்கமே, இவர்களுக்கு இந்த வராகி யார் என்று நிச்சயமாக ஒரு நாள் நிரூபித்து காட்ட வேண்டும். அதற்கான கால நேரத்தை தானே என் பிள்ளை நீயும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய். அம்மா, எப்படியும் இவர்களுக்கு தண்டனை கொடுத்துவிட வேண்டும். இவர்கள் எனக்கு செய்த துரோகங்களுக்கு இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் மறக்க முடியாத அளவிற்கு ஒரு தண்டனையை நீ கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் என் பிள்ளை நீ மனமுருகி கேட்டாயல்லவா? என் பிள்ளைக்கு உண்மையில் எண்ணம் என்னவென்றால், அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றோ அவர் நமக்கு செய்த துரோகத்திற்கு அவர்களை பழிவாங்க வேண்டும் என்றோ கிடையாது. மாறாக என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணம், இவர்கள் மீண்டும் நம் வாழ்க்கைக்கு வரக்கூடாது, மீண்டும் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் இவர்கள் நடத்திவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையை நாம் எத்தனை கஷ்டத்தோடு கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை உணராமல் எளிதாக நமக்கு காயங்களை கொடுத்துவிட்டு அவர்கள் வேலை என்ன உண்டு என்று பார்த்துவிட்டு போய்விடக்கூடாது.
நன்றாக இருக்கின்ற சமயத்தில் இவர்கள் எல்லாம் நம் பின்னால் நம்மோடு தோள் மேல் தோள் போட்டு கை கொடுத்து நின்று கொண்டிருந்தார்கள். இப்பொழுதெல்லாம் யாரோ என்று தெரியாதது போல நடந்து கொள்வது மட்டுமல்லாமல் துரோகங்களை செய்வதற்கும் யோசிக்காமல் செய்து விட்டார்கள். இனிமேல் இவர்கள் நம் பக்கம் திரும்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கின்றேனே தவிர மற்றபடி இவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணமோ அல்லது இவர்களை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமோ என் குழந்தைக்கு சிறு துளி அளவு கூட நிச்சயமாக இல்லை. என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் சரியாகிவிட வேண்டும். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டு வர வேண்டும். அதற்கு இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களினுடைய எண்ணங்களை நான் போக்க வேண்டும். என் தங்கமே, இந்த துரோகங்கள் செய்தவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற தண்டனை என்னவென்பதனையும் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, துரோகங்களை செய்கின்றவர்கள் எல்லோருமே வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் யோசிப்பது கிடையாது. தன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, தனக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் அடுத்தவர்களுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் அதிகமாக சிந்தித்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? இனிமேல் இவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகின்ற விஷயம் என்னவாக இருக்கும் தெரியுமா? தன் வாழ்க்கையை பற்றிய கவலை இல்லாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று அதிகமாக சிந்தித்ததற்கு பலனாக தன் வாழ்க்கையையே இழந்துவிட்டு இவர்கள் நிற்கப் போகின்றார்கள். என் தங்கமே, அடுத்தவர்களுக்கெல்லாம் அத்தனை எளிதாக எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்காத உனக்கு எவ்வளவு எளிதாக கஷ்டங்களை கொடுத்து விடுகின்றார்கள். எவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் இவர்கள் நிறைவேற்றிவிட வேண்டும் என்று துடித்து விட்டார்கள். என் தங்கமே, இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையுமே நான் பொய்யாக்க இப்பொழுதிருந்தே புறப்பட்டு விட்டேன். இனி ஒரு நாளும் நான் இவர்களுக்கு எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது என்று அவர்கள் வாயாலேயே சொல்லப் போகின்ற நிலையை உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, நீ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மனதை தளர விட்டு விடக்கூடாது. துரோகத்தை கண்டு எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. துரோகங்கள் செய்கின்றவர்கள் உடன் இருக்கின்றார்களே என்பதற்காக இந்த வாழ்க்கையை நீ வெறுக்கக்கூடாது.
என் குழந்தை, அம்மா இது போன்ற மனிதர்கள் இருக்கின்ற உலகத்தில் எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று கூட என் பிள்ளை கேட்பதற்கு நீ தயாராகி விட்டாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். நீ இந்த வாழ்க்கையை பற்றி திரும்பி கூட பார்க்க கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை தேவையில்லாத விஷயங்களையும் நடத்திவிட்டார்கள். எல்லாம் தெய்வம் பார்த்து கொண்டிருக்கின்றது என்கின்ற பயம் இல்லாமல் தானே அவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் அல்லவா அம்மா, இதையெல்லாம் இனி ஒரு பொழுதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். அம்மா நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றுகின்றதோ அதை சர்வ நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்றும் உனக்கு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போவது எல்லாமே நல்லதற்கு அல்ல என்பதனை உணர்ந்து உன் வாழ்க்கையில் உன் அருகில் வருவதற்கே பயந்து ஒதுங்கி ஓடப் போகின்றார்கள். அம்மா சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் நீ இவையெல்லாம் உன் கண் முன்னே காணப் போகின்றாய். இவையெல்லாம் உன்னை சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகின்றது. எல்லா விஷயங்களும் உன் முன்னால் நடக்கும் பொழுது நீ இதையெல்லாம் தெளிவாக கண்டு கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்ட துரோகங்கள் எல்லாமே உன்னை நல்ல நிலைக்கு பக்குவப்படுத்தி கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. எல்லோருடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் உன்னை புரிந்து கொள்ள வைத்திருக்கின்றது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு தெரிய வைத்திருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு என்றென்றைக்குமே உன் வாழ்க்கை உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் உண்மையில் அவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் உனக்கு செய்தார்களோ அதையெல்லாம் தன் வாழ்க்கையில் முழுமையாக அனுபவிப்பார்கள். எந்த ஒரு உறவை நம்பி அவர்கள் வாழ்க்கையில் இறங்கினார்களோ, உன் வாழ்க்கையில் எந்த உறவோடு சேரவிடாமல் தடுத்தார்களோ, இதுவெல்லாம் அவர்களுக்கும் தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி இனிமேல் செய்து கொடுக்க போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனி இந்த சூழ்நிலையில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலுமிருந்து என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். யாரெல்லாம் உனக்கு துரோகங்களை செய்தார்கள் என்று நினைத்தாயோ, அருகிலேயே இருந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்த்தார்களோ, இனி அவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக நீ நல்ல நிலைக்கு வரப்போகின்றாய். மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து மனதிற்குள் சந்தோஷமான எண்ணங்களை எப்பொழுதும் கொண்டு வந்து கொண்டே இரு. உன்னுடைய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை வாழ விடாமல் தடுக்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய இடியாக வந்து இறங்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் உன்னை தேடி வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என்றுமே உனக்கு இந்த வராகி இருக்கும் வரை யாரை பார்த்தும் நீ வருந்தாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.